எப்படி உங்கள் சொத்துக்கு டாக்குமெண்ட் இருக்குதோ அது மாதிரி உங்கள் ஜனனத்துக்கு ஜாதகம் தான் டாக்குமெண்ட். பிரதோஷ வழிபாடுக்கு மேலே ஒன்றும் இல்லவே இல்லை. பிரதோஷம் வந்து சூரியன் மறைவும் சந்திரன் உதயமும் ரெண்டு பேரும் சந்திக்கிறோம். அங்காரக பிரதோஷம், சோம பிரதோஷம், சனி பிரதோஷம் அப்படின்னு இருக்குது. பிரதோஷம் கும்பிட்டுக்கிட்டீங்கனால கூட எந்த தீய சக்தியும் தாக்க முடியாது.
சித்திரை மாதம் குழந்தை பிறந்தா அப்பாவுக்கு ஆகாது அப்படின்னு ஒண்ணு சொல்றாங்க, அது உண்மையா?
அப்படின்லாம் ஒன்றும் இல்லைங்க. சித்திரை மாசம் குழந்தை பெறக்கூடாது எதுக்காக சொன்னாங்கன்னு தெரிஞ்சுக்காம அவங்க பண்றாங்க. அதை என்னன்னு விளக்கம் சொல்லாம சித்திரை பிறந்தா
அப்பாவோ அம்மாவோ ஏதோ சூழ்நிலை காரணமா தவறிட்டாங்கன்னா இந்த பெண் குழந்தைகள் திதி கொடுக்கலாமா?
பெண் குழந்தைகளுக்கு வந்து திதி கொடுக்குற அதிகாரம் கிடையாது. ஏன்னா கல்யாணம் ஆன உடனே அதுக்கு கோத்திரம் மாறி போயிடுது, புருஷ விட்டு கோத்திரம்.
நாங்க நிறைய பேர்ட்ட கேட்டோம், ஆளாளுக்கு ஒரு குலதெய்வம் சொல்றாங்க. எங்க குலதெய்வம் எதுன்னு தெரியல. நாங்க எந்த தெய்வத்தை குலதெய்வமா வச்சுக்கலாம்? நிறைய பேர் இந்த கேள்வி கேட்குறாங்க.
குலதெய்வம்ங்கிறது யாருன்னா நம்ம முன்னோர்கள் தான். தெரியலன்னா பெருமாளை வெங்கடாஜலபதியை குலதெய்வமா எடுத்து கும்பிட்டீங்கன்னா அந்த எழுபத்தோரு தலைமுறைக்கு முன்னாடி இருந்து கும்பிட்டவங்க எல்லா பலனும் உங்களுக்கு வந்து சேர்ந்துடும்.
நாங்க இந்த மாதிரி உங்களுக்கு வந்து படைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வேண்டுதல் வச்சிடுறோம். அந்த விஷயம் நடந்துருது. ஏதோ ஒரு வேலையில அதை மறந்துடுறோம்.
அந்த அளவு கொடுத்துருந்தா தானே வேண்டியிருப்பீங்க. என்ன வேண்டுதல் நிறைவேற்ற கூட உங்களுக்கு நேரம் இல்லைன்னா உங்களுக்கு சேவை பண்ணணும்னு கடவுளுக்கு மட்டும் என்ன வேலை?
கிளம்பணும், இல்லை பன்னெண்டு நாள் அவங்க கிளம்பணும்னா நீங்க பேரை கொடுத்தீங்கன்னா சர்டிஃபிகேட் எழுதுறோம், ஒரு பேரை கொண்டு வாங்கன்றாங்க. இது சரியான நிகழ்வா?
அப்ப அவசரமா ஆஸ்பத்திரியில சொல்ற பேர் வந்து வாழ்க்கைக்கு பொருந்தி வராது.
கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது அப்படின்றாங்க. கண்ணடிக்கு அவ்வளோ பவர் இருக்கு இல்லைங்களா?
கண்ணடி பட்டா ஆறாது. அப்ப அது என்ன அர்த்தம்னா அது தோஷம்தான். அதனால சில பேர் நல்ல துணி கட்டிட்டு போனாலே வந்து வீட்டில் உடம்பு நல்லா படுத்துருவாங்க. கண்டிச்சு போகணும்னா வாரத்தில் ஒரு தடவை நீங்கள் தலைவாசலை சுத்தம் பண்ணணும். பெருங்காய வாடை அடிச்சதுனால எந்த கண் திருஷ்டியும் நம்மளை ஒன்றும் பண்ணாது. ஒன்று பூண்டு, கொஞ்சம் நாட்டு சக்கரை இருக்குது பாருங்க, ஜீரகம் ஜீரகம் வச்சு அந்த கட்டி அதில் வச்சு கட்டி இதையும் அதையும் தலைமாட்டில் வச்சிடணும்.
ம். ஆ.
காலையில் அதை எறும்புக்கு போட்டுடணும். இந்த பூண்டு நிறமா இருந்ததுன்னா கட்டாயம் உங்களுக்கு திருஷ்டி இருக்குதுன்னு அர்த்தம்.
நீங்க வந்து நியூமராலஜி பார்க்கறதுனால உங்கள்ட்ட இந்த கேள்வி கேட்கிறேன். ஒரு குழந்தைக்கு பேர் வைக்கிறதுங்கிறது ஒரு பெரிய சடங்கா, ஒரு நிகழ்வா நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். கொண்டாடி தான் பேர் வச்சுட்டு இருக்காங்க. அதுல சாமிகிட்ட போய் வச்சு எடுத்து வச்சு பேர் வைக்கிறாங்க. இப்போ இந்த காலத்துல என்ன பண்றாங்கன்னா, குழந்தை பிறந்த உடனே நீங்க போறப்பயே சர்டிஃபிகேட்ல பேர் எழுதணும், ஒரு பேர் வைங்கன்றாங்க. இது சரியான நிகழ்வா? ஏன்னா மூணு நாள்ல வந்து அவங்க கிளம்பணும், இல்லை பன்னெண்டு நாள்ல அவங்க கிளம்பணும்னா நீங்க பேரை கொடுத்தீங்கன்னா சர்டிஃபிகேட் எழுதுறோம், ஒரு பேரை கொண்டு வாங்கன்றாங்க. இது சரியான நிகழ்வா ஐயா?
அது that is gazette நோட்டிஃபிகேஷனுக்காக அவங்க கேட்குறாங்க.
கேட்குறாங்க. ஆமா,
கெஜெட் நோட்டிஃபிகேஷனுக்காக சொல்லும்போது அவங்க குலதெய்வம் பேரோ அவங்க இஷ்ட தெய்வம் பேரோ ஏதாவது சாமி பேரை சொல்லி அவங்க வச்சுக்கணும். பின்னால் அவங்க ஜாதகப்படி பார்த்து பேர் வைக்கணும். அதுதான் கெஜெட்டுக்கு வரும். இது வந்து செல்ல பேராக தான் வைக்க முடியுமே தவிர ஆன் the second அந்த குழந்தை பிறந்த நேரத்தில் இருக்கிற கிரக நிலைகள் சரியில்லைன்னா அதே நேரத்தில் பேர் கொடுப்பீங்களா? நல்ல நேரம் பார்த்து தானே கொடுக்கணுமா?
அது நீங்க நியூமராலஜிஸ்ட் உங்களுக்கு நல்லாவே தெரியும், அதுதான் கேட்குறேன் நான்.
அது அதை பார்த்து தான் கொடுக்கணும். ஜாதகர் நியூமராலஜிஸ்ட்ங்கிறது வெஸ்டர்ன் astrology.
ஆமா,
That is not நம்ம astrology, அது அது வெஸ்டர்ன் astrology ஆஃப்டர் கிரைஸ்ட். நம்ம ஜோதிட சாஸ்திரப்படி நட்சத்திரம் கிரகங்களை பார்த்து தான் பேர் வைக்கணும்.
ம், ம், ம்.
முதல்ல பழைய காலத்தில் வைக்கும்போது குலதெய்வம் பேரை முத வைப்பாங்க, பெரியவங்க பேரை வைப்பாங்க, அப்புறம் செல்ல பேர் வந்துடும். இப்போ வந்து அவங்க வெளிநாட்டில் பிறக்குது, ஆஸ்பத்திரி அவங்க உடனே ஆஸ்பத்திரி ரெக்கார்டில் எழுதணுமில்ல, அதுக்காக கேட்குறாங்களே தவிர அப்போ ஒரு பேர் சொல்லலாம்.
ஆமா, ஆமா.
பின்னால் அந்த பேரை அவங்க வச்ச பிறகு கெஜெட் நோட்டிஃபிகேஷனுக்கு எழுதி கொடுத்து பார்த்துக்கணும்.
அப்ப அது சரியான நடைமுறை கிடையாது.
அப்போ அப்போ அவசரமாக ஆஸ்பத்திரியில் சொல்கிற பேர் வந்து வாழ்க்கைக்கு பொருந்தி வராது.
ஆமா. அதனால நிறைய தோல்விகளும் வரும் இல்லையா அந்த பிள்ளைகளுக்கு?
தோல்வி எது வேணாலும் நடக்கலாம். அந்த பேர் அவங்க குற்றமங்களும் ஒரு பேர் வச்சா தப்பு.
ஒரு பெயர் வந்து அவ்வளோ வாழ்க்கையை மாற்றக்கூடிய.
பேர் பேரு தான் வாழ்க்கை, பேரு தான் வாழ்க்கை, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. பேர் மட்டும் சரியாக அமைச்சிட்டா அவங்களை யாராலையும் வீழ்த்த முடியாது. அந்த பேர் அவங்க ஜாதகத்துக்கு மேட்ச் ஆகணும். நீங்கள் மூணாம் தேதி பிறந்தா மூணு, ஆறாம் தேதி பிறந்தா ஆறு அப்படிலாம் வச்சக்கூடாது. ஜாதகத்தில் அந்த பிராப்தம் இருக்கணும். ஜாதக பிராப்தப்படி தான் பேர் வைக்கணும்.
அதே மாதிரி இன்னொரு சந்தேகம், ஒரு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் எத்தனை நாள் கழிச்சு ஜாதகம் கணிக்கணும்? ஏன்னா பிறந்த உடனே அவன் டக்குன்னு டேட் அண்ட் டயத்தை கொடுத்து ஐயா அதுக்கு ஒரு ஜாதகம் கணிச்சிருங்க, ஒரு ஜாதகத்தை கணிச்சு கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அது சரியான வழிமுறையா? எத்தனை நாள் கழிச்சு கணிக்கணும்?
பிறந்தோடனே பார்க்கறது வந்து அந்த ஜா ஜா குறிப்பு குறிப்புன்னு சொல்லுவாங்க அதை.
ம். ஆமா, அந்த நேரத்தை குறிச்சு வச்சுக்கிறோம்.
ஆமாம், எதுக்குன்னு கேட்டீங்கன்னா பாலாஷ்டங்கிறது இருக்குதா குழந்தைக்கு?
ம். ம்.
பன்னெண்டு வயசு வரைக்கும் பாலாஷ்ட பயம் இருக்கும். பதினாலுக்கு மேலே தான் பாலாஷ்டம் முடியும். பன்னிரெண்டு வருஷம் வரைக்கும் பாலாஷ்ட பயம் இருக்கும். அப்போ பாலாஷ்டத்துக்கு என்னென்ன பரிகாரங்கள், போக்குவரத்து கோயில்கள் அதெல்லாம் வழிமுறை இருக்குது. அதெல்லாம் செய்யாட்டி தான் பின்னால் அது தீராத நோயாக மாறுறது. அதுக்காக அது பார்க்கறது குறிப்பு. அது அந்த குறிப்பை போட்டு பார்த்து சொல்லுவாங்க. ஜாதகம்ங்கிறது பதினோராவது மாதத்துக்குள்ளே எழுதிடணும்.
பதினோராம் மாசத்துக்குள்ள ஜாதகம் எழுதிடணும்.
ஆமாம், பதினோராவது மாதம் எழுதிடணும்.
பதினோரு மாசம், பதினோராம் மாசத்துல எழுதிடணும்.
ஆமாம், அதுக்கு முன்னே குறிப்பு தான்.
குறிப்பு தான் வச்சுக்கணும் கையில். பதினோராம் மாசம் தான் ஜாதகம் எழுத ஆரம்பிக்கணும்.
ஆமாம், ஜாதகம் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டி கொடுத்து இருக்குது, அந்த ப்ராப்பர்ட்டிக்கு டாக்குமெண்ட் வேணுமா வேண்டாமா?
ம். வேணும், வேணும், வேணும்.
டாக்குமெண்ட் தொலைஞ்சு போச்சுன்னா யாராவது அந்த ப்ராப்பர்ட்டி கொடுத்துட்டு ஒத்துக்குவாங்களா?
ஒத்துக்க மாட்டாங்கல்ல.
எப்படி உங்கள் சொத்துக்கு டாக்குமெண்ட் இருக்குதோ அது மாதிரி உங்கள் ஜனனத்துக்கு ஜாதகம் தான் டாக்குமெண்ட். ஒவ்வொருத்தருடைய ஜாதகமும் அவர் வீட்டில் முறைப்படி இருக்கணும். இருக்குதுங்களா? பழைய காலத்தில் மா வருஷத்தில் ஒரு தடவை பஞ்சாங்கம் கேட்பாங்க. இப்போ ஒரு தடவை கேட்டால் அப்போவே குபேர சம்பத்து வரணும்னு பார்த்துறாங்க, மறுபடியும் பார்க்கறதே இல்லை. அப்படி இருக்கக்கூடாது. வருஷம் ஒரு தடவை அவங்க குரு ஒரு வீட்டை விட்டு ஒரு வீடு மாறினா சித்திரை விஷயம்னு சொல்கிறாங்க இல்லையா உங்களுக்கு?
ஆமா, ஆமா, ஆமா.
அப்போ சித்திரை மாதம் புது பஞ்சாங்கத்தில் மகர சங்கராந்திக்கு பிறகு அப்போ ஒவ்வொரு வருஷமும் ஜாதகத்தை பார்த்து அதுக்குண்டான கோவில்கள் அதுக்குண்டான வழிமுறைகள் கரெக்டாக பண்ணிக்கிட்டாங்கன்னா வருவதை முன்கூட்டி தடுக்கிறது தான் நல்லது வர்றதை கெட்டது வர்றதை தடுத்து நல்லதாக்குறது தான் ஜோதிடம்.
இல்ல, நீங்க ரொம்ப அருமையா சொன்னீங்க. அதாவது ஒரு வீட்டுக்கு எப்படி ஒரு லேண்டுக்கு டாக்குமெண்ட் முக்கியமோ அதே மாதிரி ஒரு ஹியூமன் பீயிங்கா இருக்க நம்மளுக்கு ஜாதகம்ன்றது தான் டாக்குமெண்ட்.
ஆமாம், அதே மாதிரி கல்யாண பத்திரிக்கை, கல்யாணம் ஆனோன்னு எங்கேயும் தூக்கி போட்டுறக்கூடாது.
நீங்க
கல்யாண பத்திரிக்கை ஒரு டாக்குமெண்ட், அதையும் பத்திரமா வச்சிருக்கணும். அப்போ அந்த முகூர்த்த நாளோட பத்திரிக்கை தான் அவங்க வீடு மக அபசகுணங்கள் ஆகாது.
ஐயா, நீங்க ஏற்கனவே சொல்லியிருந்தால் கூட நான் இப்ப கேட்கிறேன், இந்த பிரதோஷ வழிபாடு அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அந்த வழிபாடு எப்படி பண்ணணும்? எந்தெந்த ராசிக்காரர்கள் அந்த வழிபாட்டுல கவனம் செலுத்தணும்?
பிரதோஷ வழிபாடுக்கு மேலே ஒன்றும் இல்லவே இல்லை.
ஏன்னு கேட்டீங்கன்னா, அன்றைக்கு ஆழகால விஷத்தை ஆண்டவன் சிவன் குடிக்காமல் இருந்திருந்தாருன்னா அதை குடிக்கும்போது அம்மா வந்து கழுத்தை பிடிச்சிக்கோ, அதான் நீலகண்டன் அவர். அந்த விஷம் இங்கேயே நின்றோம் நீலகண்டன். பிரதோஷம் வந்து சூரியன் மறைவும் சந்திரன் உதயமும் ரெண்டு பேரும் சந்திக்கிறது. அந்த நாலரை ஆறு ஈவினிங் நித்திய பிரதோஷமும் நாலரை ஆறு. மாதத்தில் ரெண்டு பிரதோஷம் திரையோதசி தேதியில் வரும். அந்த ரெண்டு பிரதோஷம் மட்டும் நீங்கள் கட்டாயமாக கும்பிட்டுக்கிட்டு வந்துட்டீங்கன்னா அதில் விசேஷமான பிரதோஷம் இருக்குது. அங்காரக பிரதோஷம், சோம பிரதோஷம், சனி பிரதோஷம் அப்படின்னு இருக்குது. அது இன்னும் விசேஷம். அப்படி பிரதோஷ வழிபாடுங்க ரொம்ப முக்கியம். பிரதோஷ வழிபாடு சிவ நந்தி பகவானுக்கு மிக முக்கியம். நந்திக்கு அன்னைக்கு ஒரு நாள் தான் அபிஷேகம் போக்குவரத்தெல்லாம் செய்கிறாங்க, மீதி நாள் இல்லை. பிரதோஷ வழிபாடுக்கு மேலே ஒரு வழிபாடு இல்லை. பிரதோஷம் கும்பிட்டுக்கிறதுனால கூட எந்த தீய சக்தியும் தாக்க முடியாது. அந்த நாலரை ஆறு தான் நித்திய பிரதோஷமும் நாலரை ஆறு, திரையோதசியும் நாலரை ஆறு. அது சந்திப்பு நேரம், ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிற நேரம். அதுக்கு மேலே நல்ல நேரமே கிடையாது. எப்படி அபிஷித்த நட்சத்திரம் உத்திராட கடைசி பாதமும் திருவோண ஆரம்ப பாதத்துக்கும் நடுவில் வரும். இப்போ ஒரு ஒரு வெத்தலை இருக்குன்னு எடுத்துங்க, இந்த வெத்தலை முன்பக்கம் பின்பக்கம் இருக்குது, நடுவில் என்ன இருக்குங்க கண்டுபிடிக்க முடியுமா? முடியாது. அந்த நடுவில் இருக்கிறது அபிஷித்த நட்சத்திரம். அதனால அபிஷித்த நட்சத்திரம் மாதிரி இது பிரதோஷம்.
ம். அந்த வழிபாடு எப்படிங்க பண்றது? இப்போ எந்தெந்த ராசிக்காரர்கள் பண்ணணும்?
யாரும் விரதம் இருக்கணும் அன்னைக்கு. அது வந்து ஏன்னா அவர் ஆழகால விஷம் சாப்பிட்டது.
அன்னைக்கு ஃபுல்லா சாப்பிடக்கூடாது. ஆமா.
அதனால் கண்டிப்பாக பொதுவாகவே உங்களுக்கு நாலரை மணிக்கு முன்னே சாப்பிட்றணும்.
ம்.
நாலரைக்கு மேலே சாப்பிடக்கூடாது. நாலரைக்கு மேலே சாப்பிட்ற சாப்பாடு தான் நோயை கொடுக்கும், விஷமாகும், எல்லா வித பாதிப்புக்கும். ஆஃப்டர் ஃபோர் தேர்ட்டி சாப்பிட்ற சாப்பாடு தான், பிஃபோர் ஃபோர் வராது. பிரதோஷ காலத்தில் சாப்பிடக்கூடாது. கோவிலுக்கு போயிட்டு சுவாமி பூஜை எல்லாம் முடித்து சாமி பிரகாரம் வரும். சாமி பிரகாரம் வந்த பிறகு அங்கே கொடுக்குற பிரசாதம் தான் எனக்கு அது பெரிய வரப்பிரசாதம்.
கொடுக்குற பிரசாதம் தான்.
வரப்பிரசாதம் அன்னைக்கு நீங்கள் ஒரு காரியம், இது பஞ்சகவ்ய அபிஷேகம். என்னங்க பஞ்சகவ்ய அபிஷேகம் அப்படின்னு அஞ்சு பசுமாட்டுக்கிட்ட கிடைக்கிற அஞ்சு பொருள், அதில் அபிஷேகம் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப சிறப்பு.
பஞ்சகாவிய அபிஷேகம். பஞ்சகாவிய. ம்.
பிரதோஷ வழிபாடு ரொம்ப சிறந்தது. அது வந்து ஒளி ரெண்டு ரெண்டு ஒளியும் சேர்ற நேரம் பாருங்க.
இல்லை இந்த ராசிக்காரில் பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு அப்படி ஏதாவது இருக்கா?
உலகத்தில் எல்லாரும் பண்ணலாம், அது இயற்கையினுடைய நியதி. அது இவர் தான் பண்ணணும் அவர் தான் பண்ணணும்லாம் கிடையாது. எல்லாரும் பிரதோஷ வழிபாடு பண்ணலாம்.
சரி, நம்ம பார்க்குற நேயர்களும் பிரதோஷ வழிபாடு நீ நிறைய பண்ண ஆரம்பிப்பாங்க.
ஆமாம், பிரதோஷ வழிபாடு ரொம்ப சிறந்ததாக. நான் முத முத போகும்போது கோயில்களுக்கெல்லாம் போகும்போது திருப்புவனம் திரும்ப அப்படியே போயிட்டு வரேன், பிரதோஷ வழிபாடு இல்லை. என்னன்னு கேட்டால் அந்த கோவிலில் பூஜை இருக்கிற ஐயர்கள் அவங்க வீட்டில் இருந்து தான் கொஞ்சம் பாலை கொண்டுக்கிட்டு வந்து நந்தி கூத்தி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. என்ன பிரதோஷ வழிபாட்டில் இது இது மாதிரி இருக்குது, எப்படி இருக்கணும்? அப்போவே வந்து டிவியில் பேசுகிறேன், பதிமூணு பதிமூணு வாரமா பிரதோஷம்னா என்ன? நீங்கள் காபி குடிக்கிறீங்க, அதில் கால் டம்ளர் பால் பிரதோஷம் நந்தி கொடுங்க, அதுக்கு பிறகு உங்கள் வீட்டை பாருங்க. பிரதோஷ வழிபாடு மட்டும் நீங்கள் விடாமல் ஒரு வருஷம் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்க, அதோட விளைவு எப்படி இருக்கிற, எவ்வளோ பெரிய நன்மைன்னு. அப்போ அதை வச்சு அப்போ நடுவலவர் நடுவலவர் வச்சு இப்போ சாமி புறப்பாடு பண்ணி வச்ச திருப்புவனத்தில் காஞ்சி நடுவலவர் இருக்காரு, அவர் வச்சு சாமி புறப்பாடு நான் நான் புறப்பாடு பண்ண வச்சா அன்றைக்கி அவர் வந்துட்டார். அவர் தலைமையிலேயே அந்த புறப்பாடு பண்ண திருப்புவனத்தில்.
ம்.
எங்கன்னாலும் சரி பிரதோஷ காலம் போயிட்டு சாமி புறப்பாடோடு வரணும். அதுக்காக பதிமூணு பதிமூணு வாரம் சொந்த செலவில் பேசுகிறேன். பிரதோஷ வழிபாடு முக்கியம். நீங்கள் உள்ளூரில் உங்கள் உள்ளூரில் அந்த நாலரை ஆறு போய் நந்தி பகவான்கிட்ட பிரதோஷ வழிபாடு பார்த்துட்டா உங்கள் வீட்டுக்கு வரக்கூடிய மிகப்பெரிய ஆபத்துகள் இருந்தெல்லாம் தப்பிக்கலாம். அதோட நன்மையும் அதிகம்.
ரொம்ப நாள் நட்சத்திரத்த பத்திங்க ஒரு சில விஷயங்கள் இருக்கு. அதுல முக்கியமா நான் கேட்கணும்னு நினைச்ச விஷயம், சித்திரை மாதம் குழந்தை பிறந்தா அப்பாவுக்கு ஆகாது அப்படின்னு ஒண்ணு சொல்றாங்களே, அது உண்மையா?
அப்படின்லாம் ஒன்றும் இல்லைங்க. சித்திரை மாதம் குழந்தை பிறக்கூடாதுன்னு எதுக்காக சொன்னாங்கன்னு தெரிஞ்சுக்காம அவங்க பண்ணுறாங்க. இப்போ ஆடியில் ஒரு மாதம் பிரித்து வைப்பாங்க தலைச்சனை.
ஆமா, ஆமா.
ஏன் ஆடியில் ஒரு மாதம் பிரித்து வைக்கிறாங்கன்னா, ஆடி மாதம் கணவன் மனைவி உடலுறவு இருந்தால் சித்திரையில் குழந்தை பிறக்கணுங்கிறதுக்காக பிரித்து வைப்பாங்க. அது தலை குழந்தை சித்திரை மாதம் பிறக்கக்கூடாது, பிறந்தா தகப்பனுக்கு ஆகாதுன்பாங்க. இது வாய்வழி செய்தி.
ஆமா.
ஜோதிட சாஸ்திர ரீதி அப்படி இல்லை.
ம்.
அதை என்னன்னு விளக்கம் சொல்லாமல் சித்திரை பிறந்தா ஆகாதுன்னு சொல்லிடுறாங்க. சித்திரை மாதம் அக்னி நட்சத்திரம், ஹீட் அதிகம், வெயில் அதிகம். அப்போ ஒரு தாய் கர்ப்பவதியாக இருந்தாருன்னா அம்மா போட்டுரும். வயிற்றுல அம்மா போட்டால் தாயையும் காப்பாற்ற முடியாது, குழந்தையும் காப்பாற்ற முடியாது.
ம், ம்.
புரியுதா உங்களுக்கு? அதுக்காக தான் சித்திரை மாதம் ஆகாதுன்னாங்க. அப்போ ஒரு முதல் குழந்தை பிறந்து பக்குவமாயிருது இல்லையா, அந்த தாயோட கர்ப்பப்பை பக்குவமாயிரும், அதை ஃபேஸ் பண்ணிருச்சு இல்லையா. அப்போ ரெண்டாவது ஒன்றும் பயம் இல்லை. ஆனாலும் அந்த அக்னி மாசமாக இருக்கிறதுனால அக்னி நட்சத்திரம் இருக்கிற மாசத்துல வெயில் அதிகமாக இருப்போம். பங்குனி சித்திரையெல்லாம் இப்போ மாரியம்மனுக்கு கூழ் ஊத்துறாங்க, மாரியம்மனுக்கு வழிபாடு பண்ணுறாங்கன்னா அது சித்திரை மாதம் பங்குனி சித்திரையில தான் பண்ணுறாங்க பாருங்க. எதுக்குன்னா அந்த உஷ்ணம் அதிகம். அப்போ அந்த சாப்பாட்டில் கூட அந்த கூழ் களி கம்பு ஊற வச்சு மோர் ஊற்றி எல்லாம் சாப்பிடுவோம். அந்த ஹீட் ரொம்ப அதிகம். அப்போ ஒரு பெண் கர்ப்பவதியாக இருந்தால் அம்மா போட்டுருச்சுன்னா அவளுக்கு மட்டும் இல்லை, வயிற்றுல போட்டால் குழந்தைக்கு சேர்த்து பாதிக்கும் இல்லை. அதனால அந்த சித்திரை மாதம் ஆகாதுன்னாங்க.
அது அப்பாவுக்கு ஆகாதுன்னாங்களே, அதனால கேட்டேன்.
அப்படி சொன்னோம்னா தான் அவங்க பண்ணிக்க மாட்டாங்க.
ம்.
இந்த அப்பா வந்து அப்பா தான் தகராறு பண்றவரே.
ம்.
ஆடி மாதம் பிரித்து வச்சா பொண்ணு அப்படியே ஆடி மாதம் பிரித்து வச்சா அப்பா லீவில் வந்தாலும் போய் குடும்பம் நடத்திட்டாருன்னா குழந்தை பிறந்துறது இல்லை.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதனால அப்பாவுக்கு ஆகாதுன்ட்டா அப்பா தொந்தரவு பண்ண மாட்டார்ல, அதுக்காக சொன்னாங்க.
ஆமா. ஆ, அந்த சொல்வாடை தான் இது.
அவன் அம்மாவுக்கு ஆகாதுன்னு சொன்னா அம்மா வந்து அப்பாவுக்கு கணவன் தன்கிட்ட அன்பா பேசும்போது ஊதாசீனப்படுத்தா போன் இன்னொரு பொண்டாட்டி பார்த்துட்டு போயிடுவாங்க. மனைவியினோட அன்பு கிடைக்கலன்னு என்ன செய்வான்? எங்க அன்பு கிடைக்குதோ அங்கே போயிடுவாங்க. அதான் மனைவிங்கிறத அன்பினுடைய சொரூபம். என்ன வந்தாலும் சரி கணவன்கிட்ட அன்பாக தான் பேசணும், சிரித்து பேசணும், பாசமாக பேசணும். கணவன் மனம் புண்படுறபடி நடக்கக்கூடாது.
ம்.
ஏன் கணவன் மனம் புண்படுறபடி நடக்கும்? அப்போ பொண்ணு நடக்கலாமான்னுக்கிறீங்க. யாரும் நடக்கக்கூடாது. கணவன் மனம் புண்படாத நடந்தால் அந்த பொண்ணுக்கும் நல்லது, அந்த பொண்ணு பிறந்த குடும்பத்துக்கு நல்லது, பிறக்கிற குழந்தைகளுக்கு நல்லது.
மனைவி படம் புண்படாம கணவன் நடந்துக்கணும்.
மனைவி கணவன் மனம் புண்படாமல் நடந்துக்கணும்.
ம்.
கணவன் மனைவிக்காகத்தானே வாழ்றாரு. கணவன் யாருக்கு வாழ்றாரு? என்னதான் அவர் நல்லவரோ கெட்டவரோ அது வேற விஷயம். தன் மனைவி மக்களை எந்த இடத்துலையும் ஒரு கணவன் விட்டு கொடுக்க மாட்டார். புரியுதா உங்களுக்கு? அப்போ வந்து ஒரு தவறு வரக்கூடாது, ஒரு கஷ்டம் வரக்கூடாது, ஒரு துன்பம் வரக்கூடாதுன்னா சரி, இப்போ நீங்கள் வேறு வீட்டுக்கு போகிறீங்க, எப்போ பார்த்தாலும் மனைவி உங்ககிட்ட ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்துட்டு சண்டை பண்ணிக்கிட்டே இருந்தா போட காலப்புறம் அவங்ககிட்ட இதே போராட்டம்னு விட்டு போயிடுறீங்க. யார் வந்து காப்பாற்றுவா? அப்படி காப்பாற்றுறோம் அதுக்கு அர்த்தம் மாறி போயிருமே. கணவன்கிறவரை எப்பவும் அன்பு பாசத்தோடு வச்சுக்கிட்டா அதுதான் குடும்பத்துக்கு அழகு, மனைவிக்கு அழகு, குழந்தைகளுக்கு அழகு, குழந்தை அந்த பெண்ணை பெற்றவங்களுக்கு அழகு.
நிச்சயமா.
ஏன்னா
அதனால தான் அந்த காலத்துல அப்படி சொல்லியிருக்காங்க. கணவனுக்காக அது சித்திரை மாசம். சாரி,
ஒரு ஒரு வார்த்தை கணவனுக்கு சொல்லாமல் கணவன்கிட்ட பேசாமல் வாசப்படி வழியை கால் வச்சா சேர்த்துக்க மாட்டாங்க. அந்த காலத்தில் சேர்த்துக்க மாட்டாங்க. அதை இவங்கெல்லாம் கூட சேர்த்துக்க மாட்டாங்க. குரங்கு குட்டி விட்டுருச்சுன்னா குட்டி தாய் பிடிச்சிக்கிட்டே இருக்கணும், விட்டுருந்துனா எடுக்காது. அப்போ கணவன் மட்டும் தப்பு செய்யலாமல் தப்பு யாரும் செய்யக்கூடாது. தசாபதி காலங்களில் சில மன கஷ்டம் வரும், இல்லை சோதனை வரும், எல்லாம் வரும். அதையெல்லாம் ஏற்றுக்கிட்டு கணவனும் மனைவியும் அன்பாக இருக்கணும். சும்மானாச்சுக்கு சந்தேகம்னு வந்தால் ஆணுக்கு வந்தாலும் பொண்ணுக்கு வந்தாலும் அவங்க தேகம் கெட்டு போயிடும். அதுக்கப்புறம் வைத்தியமெல்லாம் காப்பாற்ற முடியாது, தேகம் போச்சு. அதனால எது நடக்கணுமோ அது நடந்து தான் தீரும், எது நடக்கக்கூடாதோ அது நடக்காது. நம்ம சும்மா போயிடாச்சுக்கு அது இதுன்னு சந்தேகப்பட்டு பட்டு வீட்டில் சண்டை பண்ணுறாங்க, அது கூடாது.
முதல்ல பேசிட்டு இருந்த மாதிரி சித்திரை மாசம் வந்து குழந்தை பிறந்து அப்பாவுக்காக சொல்லி வச்சு சொல்வாடையா சொல்லி வச்சிருக்காங்க. ஆனா ஒன்
அப்பாவுக்காகாதுங்கிறது அப்பா வந்து குழந்தை கிடத்தை கொடுத்து பிள்ளைக்கு ஆபத்து கொண்டாந்துடக்கூடாதுன்னு தான் பொண்ணோட்டு கூட்டிட்டு போயிடுவாங்க.
ஆமா, அதுக்காண்டி சொல்வாடை. உண்மையான ரீசன் என்னன்னா அம்மா போட்டு பாதிச்சிடக்கூடாதுன்றது தான்.
அதே தான் இந்த அக்னி நட்சத்திரம் அம்மா போட்டால் பிள்ளைக்கும் பாதிப்பு, குழந்தைக்கும் பாதிப்பு.
நிச்சயமா
இவர் வேற கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவாரு, பொண்ணும் குழந்தையும் பாதிச்சிடுமில்ல.
பாதிச்சு அதனால சொல்லியிருக்காங்க.
அதுக்காக தான் சொன்னாங்களே தவிர வேற இல்லை.
இன்னொரு பெரிய சந்தேகம் இருக்குங்க. ஒரு அப்பா அம்மா அவங்களுக்கு வந்து ரெண்டு பெண் குழந்தைகள் இருக்கு, இல்லை ஒரு பெண் குழந்தை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
இந்த திதின்னு ஒரு விஷயம் இருக்கு.
திதி
ஆமா, திதின்னு ஒரு விஷயம் இருக்கு. அப்பாவோ அம்மாவோ ஏதோ சூழ்நிலை காரணமா தவறிட்டாங்கன்னா அந்த பெண் குழந்தைகள் திதி கொடுக்கலாமா?
ஆஹா, பெண் குழந்தைகளுக்கு வந்து திதி கொடுக்குற அதிகாரம் கிடையாது. ஏன்னா கல்யாணம் ஆன உடனே அதுக்கு கோத்திரம் மாறி போயிடுது, புருஷ விட்டு கோத்திரம். கல்யாணம் ஒரு பொண்ணுக்கு ஆயிட்டாலே அவருடைய சிந்தனை முழுக்க தான் வாழ்க்கப்பட்ட வீட்டு மேலே இருந்தால் தான் அந்த கணவன் உத்தியோகம், வேலை, வெற்றி, குழந்தைங்க படிப்பு, குழந்தைங்க கல்யாணம், வீடு வாசல், கௌரவம், அந்தஸ்து எல்லாம் கிடைக்கும். இது பிறந்த வீட்டு மேலேயே அதிகம் பாசம் வச்சா பிறந்த வீடு வளரும், பூந்தோடு தேய்ச்சி போயிடும். பூந்தோட்டு மேலே பாசம் வச்சா பூந்தோடு வளரும். அப்போ இந்த பொண்ணு வந்து நம்ம வீடு நல்லா இருக்கு, சொந்த பந்தம் எல்லாம் பாராட்டுவாங்க. ஆணோட வேலை அப்பா அம்மாவை காப்பாற்றிக்கிறது.
அப்ப மருமகன் திதி கொடுக்கலாமா?
மறு யாருமே பெண்ணுக்கு அந்த அதிகாரம் இல்லை, மகளுக்கு. அப்போ யார் கொடுக்கலாம் அப்படின்னா அதுக்கு ஒரு சம்பிரதாயம் ஒன்று உண்டு மருமகளுக்கு.
யார் கொடுக்கலாம்?
என்னன்னு கேட்டிங்கன்னா, காசி இருக்குது பாருங்க, காசி கிட்ட கயான்னு இருக்குது. அது ஒரு பெரிய வரலாறு கதை. அந்த கயாவில் போனீங்கன்னா மணல் மேலே இருக்கும், தண்ணி உள்ளே இருக்கும். அங்கே போய் கொடுக்கலாம். யாரு? பொண்ணு. ஆண் இல்லாத வீடு, ஆண் இல்லாத வீடாக இருந்தால் பொண்ணு கயாவில் போய் ஒரு தடவை கொடுத்துட்டா போதும்.
ஒரு தடவை கொடுத்துட்டா போதும்.
ஒரு தடவை கொடுத்துட்டீங்கன்னா நீங்களாக இருந்தாலும் கூட ரெகுலராக கொடுக்க முடியல. கயாவில் ஒரு தடவை கொடுத்துட்டா தவறுனா தப்பு வராது. இல்லாட்டி தினசரி வருஷம் வருஷம் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். கயாவில் போய் ஒரு தடவை கொடுத்துடணும். அங்கே யார் கொடுத்தான்னா சீதை கொடுத்தாங்க. ராமர் வந்து அந்த அந்த சிராத்தம் பண்ணுறதுக்காக அந்த பொருள்கள் வேணும் இல்லையா, அந்த பழங்கள் பிள்ளை எல்லாம் எடுத்துட்டு வர போகும்போது நேரம் தாண்டிடுது. அந்த நேரத்தில் கொடுக்குறமே, நல்லா கவனிங்க, அங்கே நேரம் நேரம் தாண்டுதுன்னொடனே அங்கேருந்து பார்க்குறாங்க, இந்த அம்மா பார்த்த நேரம் தாண்டினா தப்பு அப்படின்னு என்ன பண்ணுறது, அவர் போனவர் வள்ளியங்கிறவர் நீ குடும்பான்றாங்க. தசரதற்கு சீதை தான் சிராத்தம் கொடுத்தாங்க.
ஓ!
என்னங்க மருமக தான்.
மருமக தான் குடுத்தாங்க. ஆ.
எங்கே கொடுக்குறோம்?
கயால.
கயாவில். வேற இங்கே ஊரில் வீட்டில் எழுபத்தோரு தலைமுறைக்கு கொடுக்கறது. அப்பாவுக்கு ஒரு பிண்டம் தாங்க, அம்மாவுக்கு அறுபத்தி நாலு பிண்டம்.
ம்.
அப்பாவுக்கு ஒரு பிண்டம், அம்மாவுக்கு அறுபத்தி நாலு பிண்டம். எழுபத்தோரு தலைமுறையோட தெய்வம் தான் நம்ம குலதெய்வம்.
நீ இந்த குலதெய்வம் சொன்னதுக்கப்புறம் அடுத்த ஒரு கேள்வி எனக்கு இப்போ தோணுச்சு. இப்போ குலதெய்வங்களால் கண்டுபிடிக்க முடியல. நாங்கள் நிறைய பேர்ட்ட கேட்டோம், ஆளாளுக்கு ஒரு குலதெய்வம் சொல்கிறாங்க. எங்கள் குலதெய்வம் எதுன்னு தெரியல. நாங்கள் எந்த தெய்வத்தை குலதெய்வமாக வச்சுக்கலாம்? நிறைய பேர் இந்த கேள்வி கேட்குறாங்க. எந்த தெய்வத்தை குலதெய்வமாக வச்சுக்கலாம் அவங்க?
எழுபத்தோரு தலைமுறை இருக்கு பாருங்க. எழுபத்தோரு தலைமுறை இருந்து நம்ம முன்னோர்கள் வழிபட்டாங்க பாருங்க, அதுதான் குலதெய்வம். குலதெய்வம்ங்கிறது யாருன்னா நம்ம முன்னோர்கள் தான். நமக்கு முன்னால் வழிபட்டாங்கல்ல, அவங்கள வழிபட்டா போதும். இப்போ சில இடங்களில் பூஜை நடக்கும்போது எல்லாரும் ஆர்த்தி எடுக்க முடியாது. பக்கத்தில் இருக்கிறவர் தொட்டுக்கிட்டாங்கன்னா அவரும் ஆர்த்தி எடுத்ததுக்கு சமம் இல்லைங்களா? அப்போ எழுபத்தோரு தலைமுறையும் நமக்கு தெரியுமா?
தெரியாது.
தெரியாது.
ம்.
குலதெய்வம் தெரியல அப்படின்னா ஒரே ஒரு காரணம் தான். யதார்த்தமாக எடுத்துக்கிட்டாங்கன்னா காமாட்சியும் கும்பிடலாம், விசாலாட்சியும் கும்பிடலாம், மீனாட்சியும் கும்பிடலாம். காமாட்சி பிரதான தேவதை பெண்களுக்கு குலதெய்வத்துக்கு கும்பிடலாம். ஆனால் படைக்கிறது பிரம்மா, காக்கிறது விஷ்ணு, அழிக்கிறது சிவன். அப்போ யாரை கும்பிடலாம் சொல்லுங்க?
படைத்தல் பிரம்மா.
ஆ, படைக்கிறவர் எப்படி கும்பிட? படைக்கிறவரையும் கும்பிட முடியாது, அழிக்கிறவரையும் கும்பிட முடியாது.
இல்லை, படைத்தல் பிரம்மா, காப்பவர் விஷ்ணு.
காப்பவர் யார்? விஷ்ணு. அவர் தான் புருஷோத்தமன். தெரியலன்னா பெருமாளை வெங்கடாஜலபதியை குலதெய்வமாக எடுத்து கும்பிட்டீங்கன்னா அந்த எழுபத்தோரு தலைமுறைக்கு முன்னாடி இருந்து கும்பிட்டவங்க எல்லா பலனும் உங்களுக்கு வந்து சேர்த்துரும்.
குலதெய்வம் இல்லாதவர்கள் பெருமாளை கும்பிட்டுக்கணும்.
குலதெய்வம் தெரியாதவங்க பெருமாளை. ஆமாம், யார் யார் சைவம் அசைவம் யார் இப்போ பிரதோஷம் எல்லாரும் கும்பிட்றாங்க.
ஆமாம்,
நான் சொல்லும்போது சைவம் அசைவ வைஷ்ணவம் எல்லாரும் கும்பிட்றாங்க. இப்போ அப்படி கும்பிடலாம். பெண்ணில் வந்து காமாட்சி
காமாட்சி. ஆண்ல வந்து
குலதெய்வமாக கும்பிட்றது பெருமாளை தான்.
பெருமாளை தான், பெண்ணில் காமாட்சி.
ஆமாம், ஆத்மாசா பெண்ணில் காமாட்சியை கும்பிட்டா போதும். ஏன்னா அவங்க கண்டுபிடிச்சி போய் அதில் ஏதாவது ஒரு தப்பு வந்ததுன்னு வச்சுங்க, அது தப்பாக போயிருமில்ல உங்களுக்கு, இல்லைங்களா? அந்த தப்பு வரக்கூடாதுங்கிறதுக்காக நித்திய கல்யாண புருஷன் புருஷோத்தமன், புருஷோத்தமன் சகலமும் அடக்கம் புருஷோத்தமன் கிட்ட. அதனால புருஷோத்தமனான அந்த திருமாலை கும்பிடலாம், மலை மேலே இருக்கிற பெருமாள்.
நம்ம கடவுள்கிட்ட ஒரு வேண்டுதல் வைக்கிறோங்க. சாமி இதை பண்ணி கொடுத்துட்டேன்னா நாங்கள் இதை செய்கிறோம், நாங்கள் இந்த மாதிரி உங்களுக்கு வந்து படைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வேண்டுதல் வச்சிடுறோம். அந்த விஷயம் நடந்துடுது. ஏதோ ஒரு வேலையில் அதை மறந்துடுறோம். இல்லை ஏதோ ஒரு நாளில் நம்ம வெளியூருக்கோ வெளிநாட்டுக்கோ எங்கேயோ போக வேண்டியதாக இருக்குது, அதை பண்ண முடியாமல் போச்சுன்னா அதுக்கு தெய்வ குத்தமாய்யா?
இப்போ நீங்கள் வச்ச வேண்டுதல் நடக்கலைன்னா, நான் உனக்கு அபிஷேகம் பண்ணேன், பூஜை பண்ணேன், விரதம் இருந்தால் வந்தேன், நீ ஒன்றும் பண்ணலேன்னு சாமியை திட்டுறீங்களா?
நீங்கள் வேண்டது நடக்கலைன்னா தெரிவிக்கல. ஏன்னா நீங்களே திருச்செந்தூர் பிறக்க வேண்டுதலில் பிறந்த பிள்ளை தான்.
ஆமாங்க.
சரியா?
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
சரிதானே? அப்போ வேண்டுதல் தான் நீங்கள் பிறந்தீங்க.
ம் ஆமாம்.
அப்போ அந்த வேண்டுதலை கொடுத்தவரை வந்து மறக்கலாமா?
அதனால செந்தில் பேர் வச்சாங்க.
உதாரணம், ஒரு கஷ்டத்துக்கு ஒருத்தர்கிட்ட போய் கடன் வாங்குறீங்க, ஒரு செங்கை எழுதி கொடுத்துட்டு கடன் வாங்குறீங்க, ஏதோ ஒரு சொல்லிட்டு திருப்பி கொடுக்கலன்னா அவர் மனசு புண்படுமா இல்லையா?
தப்பு தாங்க. புண்படும். ம்.
அந்த புண்பட்டால் நீங்கள் எப்படி வளருவீங்க?
புண்பட்டா எப்படி வளர முடியும்?
அதை ஏமாத்திட்டு மாதிரி கொடுக்காமையே கூட விட்டுறலாம், அவர் கேட்காம விட்டுறலாம். ஆனால் அந்த தோஷம் கூட விடாது. கடவுள் திருப்பி கேட்கறதில்ல, நீயா தான் கேட்குற.
ம்.
இப்போ நீங்கள் போய் திருப்பதியில் முடி எடுத்துடுறீங்க, மறுபடியும் ஒரு ஒரு ஆறு மாதத்துக்கு முடிவெட்ட செலவு உங்களுக்கு தான் மிச்சம். பெருமாளுக்கு என்ன லாபம் அதில்? ஒரு செயல், உன்னோட பிரார்த்தனையை நீ நிறைவேற்றுறியா? நீயா தானே கேட்டுக்கிட்ட. எனக்கு குழந்தை பிறந்தா உன் பேர் வைக்கிறேன்னு வேண்டிக்கிறீங்க, அப்புறம் குழந்தை பிறந்தா வைக்கணும்ல, அப்புறம் வேற பேர் வச்சா அந்த பேருக்கு உண்டான தேவதை தானே வேலை செய்யும். அதனால குலதெய்வத்தை சாமிகிட்ட என்ன பிரார்த்தனை வச்சீங்கனாலும் எதுக்காக வச்சாலும் அந்த பிரார்த்தனை நிறைவேறிடுச்சுன்னா எவ்வளவு சீக்கிரம் அந்த கடன், அதான் சொல்லுவாங்க, மால் கடன் இருந்தாலும் மாறு கடன் ஆகாதுன்பாங்க. அப்போ தான் அந்த மாதிரி செய்யலைன்னா பின்னால் பல விதமான கஷ்டங்கள், நஷ்டங்கள், நோய் நொடி, குடும்பத்தில் குழப்பம், பிரிவினை, அது இது, குழந்தைகளுக்கு பாதிப்பு, படிப்பு வரல, வேலை இல்லை, இப்படி ச கஷ்டமெல்லாம் வந்து உங்களை வதைக்கும் போது தான் உங்களுக்கு அந்த நம்ம பிரார்த்தனை செய்கிறேன்னு தெரியும். நீங்கள் செய்யாதுக்கு யார் என்ன பண்ணுவா?
இல்லை, நம்ம போ நம்ம இப்போ ஒரு கோயிலுக்கு போகிறோம், வேண்டிடுறோங்க. இன்னொரு இடத்துக்கு இன்னொருத்தர் சொல்கிறோம், கோயிலுக்கு போகிறோம், வேண்டிடுறோம். இதை மறந்துட்டு நம்மளே மறந்துட்டோம்னு வச்சுக்கோங்க, அதுவும் தப்பு தான். நோட் பண்ண நம்ம எல்லா வேண்டுதலையும் ஞாபகத்தை வச்சுக்கணும்.
எழுதி வச்சுங்க, மறக்கக்கூடாது.
ஆ எழுதி வச்சுக்கணும்.
ஆமாம், இப்போ உங்களை நம்பி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க, நீங்கள் எங்கேயோ வெளியூர் போயிட்டு வர மறந்து விட்டுட்டு வந்துட்டா என்ன ஆகும் சொல்லுங்க?
எப் எப்படி விட்டு வர முடியும்? தப்பு தான்.
உங்கள்கிட்ட அது மாதிரி தான் வேண்டதுலையும் விடக்கூடாது.
நீங்கள் அதை சொல்லிடுங்க, லாஸ்ட்டாக க்ளோஸ் பண்ண உங்களை.
நம்ம பந்தங்கள், நம்ம சொந்த பந்தத்தை எப்படி நம்மளால விட முடியாது? அது மாதிரி நம்ம பகவான்கிட்ட வேண்டிய பிரார்த்தனையும் விடக்கூடாது. பிரார்த்தனைன்னா நீங்கள் என்ன, அது தங்க கவசம் போடுறேன்னு வேண்டுனீங்களா, இல்லை கோயில் கட்டி வைக்கிறேன்னு வேண்டுனீங்களா? அந்த அளவு கொடுத்துருந்தா தானே வேண்டியிருப்பீங்க. என்ன வேண்டுதல் நிறைவேற்ற கூட உங்களுக்கு நேரம் இல்லைன்னா உங்களுக்கு சேவை பண்ணணும்னு கடவுளுக்கு மட்டும் என்ன வேலை?
நல்ல கேள்வி,
வேண்டுவதானே நிறைவேற்றே தீரணும்.
நல்ல பதிலுங்க, நல்ல பதில் ஐயா. நிறைவாக ஒரு கேள்வி. கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது அப்படின்றாங்க. கண்ணடிக்கு அவ்வளோ பவர் இருக்கு இல்லைங்களா ஐயா?
கல்லடி பட்டால் உங்களுக்கு தெரியும், கல்லடி பட்டால் வலி, காயம் இதாயிரும்.
வலி, வீக்கம்
அது பலபடியும் உண்டு. ஸோ கண்ணடி பட்டால், கண்ணடி எப்படி பண்ணால் கண் பார்வை, நீங்கள் நான் அந்த ஆளை பார்த்து அவன் மேலே பொறாமப்பட்டு அது உள்ளுக்குள்ளே போய் அது வஞ்சமாக பார்வை வரும்.
படக்கூடாதுன்றாங்க.
கண்ணடி பட்டால் உங்களுக்கு வந்து ஒரு புண்ணு ஆறிடும், கண்ணடி பட்டால் ஆறாது. அப்போ அது என்ன அர்த்தம்னா அது தோஷம்தான். அதனால் சில பேர் பாருங்க, நல்ல துணி கட்டிட்டு போனாலே வந்து வீட்டில் உடம்பு நல்லா படுத்துருவாங்க. அது பரிகாரம் கண்டிப்பாக தெரிவிக்கணும். கண்ணடி மோசமானது.
ஒரு வீட்லேயே அக்கா தங்கச்சியே ரெண்டு பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அக்கா நல்லா இருந்தால் தங்கச்சிக்கு பொறுக்காது, தங்கச்சி தான் அக்காவுக்கு பொறுக்காது. இப்படி ஒரு வீடுக்குள்ளே இருக்காங்க இல்லையா?
ஆமாமா. இருக்காங்க, இருக்கு.
நானும் அதே அம்மாவுக்கு தான் பிறந்தேன், நீ அதே அம்மா, நீ நல்லா இருக்க நான் நல்லா இல்லையன்னா என்ன அர்த்தம்? நீ பூர்வ ஜென்மத்தில் என்ன பண்ணி உன் கர்மா, அவங்கவுங்க செஞ்ச கர்மாவை தான் அனுபவிக்க முடியும். அந்த கர்மாவை தாண்டி ஒன்று பண்ண முடியும். அப்போ அந்த ஆண்டவங்கிட்ட போய் கல்லடி பட்டா ஆறிடும், கண்ணடி பட்டா ஆறாது. உள்ளாரும் அது உறுத்திக்கிட்டே இருக்கும் புண்ணு, அதுக்கு மருந்தே கிடையாது. அதனால தான் யாகாவாராயினும் நாகாக்க சோகாப்பர் சொல்லுக்கு பட்டு எதுக்கு சொன்னாங்க? வாய் ரெண்டு அடி அடிச்சா கூட பரவாயில்ல, வாயில சொல்லக்கூடாதுப்பாங்க. ஆனால் கோபம் வரும்போது வாயில தானே பேசுவீங்க.
ஆமா, ஆமா.
அது வந்து கண்ணடி வேற, சொல் வேற. நம்ம குடும்பத்துக்குள்ள ஒருத்தரை வந்து சொன்னால் அது படிக்காது. கல்லடி பட்டா காயமாறுற மாதிரி கண்ணு வா கண்ணடிக்கு மாறாது.
அப்ப அதுக்கு வீட்ல சுத்திலாம் போடுறாங்கல்ல.
ஆமாம், அதை செய்கிறாங்க வீடுகளில்.
அந்த மாரி விஷயங்கள் அடிப்படை.
அதுக்கு தான் சாம்பிராணி போடுறது.
ம்.
அதுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். இப்போ இன்னொருக்க வேணா உங்களுக்கு சொல்கிறேன்.
சொல்லுங்க, சொல்லுங்கய்யா.
கண் திருஷ்டி போகணும்னா வாரத்தில் ஒரு தடவை நீங்கள் தலைவாசலை சுத்தம் பண்ணணும். சுத்தம் பண்ணி போட்டு வைக்கணும். வீட்டில் பெருங்காயத்தூள், கடல் தண்ணி ரெண்டும் கலந்து, என்னங்க கடல் தண்ணி பெருங்காயத்தூள் கலந்து வீட்டை துடைக்கணும். துடைச்சிட்டு நாலு மூலையில் ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் போட்டு வச்சிடணும். இந்த நாலு மூலை இருக்கிற மஞ்சத்தூளை தாண்டி க திருஷ்டி உள்ளே வராது. பெருங்காய வாடை அடித்ததுனால எந்த கண் திருஷ்டியும் நம்மளை ஒன்றும் பண்ணாது.
சூப்பர். ம்.
பெருங்காயத்துக்கு அதை பெருங்காய டப்பா காலியானாலும் வாசம் போகாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஆமா, ஆமா, ஆமா.
அது மாதிரி பெருங்காய வாடை விற்கும். பெருங்காயத்தூள் போட்டு க உப்பு தண்ணியில், இப்போ கடல் இல்லை, உப்பு தண்ணி வேணால் கொஞ்சம் உப்பு ஒரு கை போட்டு கரைச்சிட வேண்டியது.
ஆமா. அதுக்கு கே கேள்வி கேட்பாங்க. நான் கிராமத்தில இருக்கோம், கடல்ல என்ன பண்றது?
தண்ணியில் நல்லா உப்பை கரைச்சிட்டிங்கன்னா தண்ணியாட்டம் ஆயிரும். அதில் கொஞ்சம் பெருங்காயத்தை போட்டு நல்லா தொடச்சிடணும் வீட்டை.
பெருங்காய பொடிய போட்டு நல்லா துடைச்சிரணும்.
ஆமாம், எந்த தீயதும் உங்ககிட்ட வராது.
ரொம்ப ரொம்ப நன்றிங்கய்யா. உங்க பொன்னான
ஆமாம், அதே மாதிரி இந்த கண்ணடி இருக்குதான்னு எப்படி கண்டுபிடிப்பீங்க?
அது சொல்லுங்கய்யா.
அது கண்டுபிடிக்கணுமில்ல.
ம். ஆமா.
நீங்கள் தூங்கும்போது தலைமாட்டில் சில பொருள் இருக்குது, அதை வச்சுட்டு படுத்துட்டீங்கன்னா காலையில் எந்திரிச்சு பாருங்க, தலைமாட்டிலேருந்து அதை எடுத்து பார்த்தீங்கன்னா நிறம் மாறி இருக்கும். நிறம் மாறி இருந்ததுன்னா உங்களுக்கு திருஷ்டி இருக்குது, யாரோ உங்கள் இதில் உங்கள் மேலே பொறாமப்படுறாங்க, உங்களுக்கு திருஷ்டி இருக்குதுன்னு அர்த்தம். சரிங்களா? அது என்னன்னு அடுத்ததில் சொல்லாமா?
அது இல்லைங்கய்யா, இப்பயே சொல்லிருங்க. என்ன?
இப்போவே சொல்ல.
ஆமா. என்னென்ன?
ஏன்னா அதில் ரெண்டு விஷயம். ஒன்று பூண்டு, பூண்டு தோலை உரிச்சிடணும்.
ம்.
உரிச்சிட்டு அந்த பழமாக இருக்கிற பூண்டு இருக்கு இல்லைங்களா, அது நீங்கள் உங்கள் மனம் போல் ஒன்றா ரெண்டோ மூணோ நாலோ அஞ்சோ எடுத்துக்கணும். அது தனியாக. கொஞ்சம் நாட்டு சர்க்கரை இருக்குது பாருங்க, நாட்டு சர்க்கரை, அந்த சர்க்கரை கட்டி பிடிச்சிருக்கும்.
ஆமா, ஆமா.
அந்த கட்டி கடையில் கேட்டால் கொடுப்பாங்க.
ம்.
ஜீரகம், இந்த ரசத்துக்கு போடுற ஜீரகம் இருக்கு பாருங்க, ஜீரகம் வச்சு அந்த கட்டி அதில் வச்சு கட்டி இதையும் அதையும் தலைமாட்டில் வச்சிடணும்.
ம். வெள்ள பூண்டையும் அந்த கட்டியும் வச்சு கட்டி
அந்த சர்க்கரை கட்டியும் ஜீரகமும்.
ஒரு இதுல கட்டிறணும்.
ஆமாம், காலையில் அது எறும்புக்கு போட்டுடணும்.
ஆ.
இந்த பூண்டு நிறமாக இருந்ததுன்னா கட்டாயம் உங்களுக்கு திருஷ்டி இருக்குதுன்னு அர்த்தம்.
யாரோ பொறாமைப்படுறாங்க, யாரோ கந்திஷ்டி படுறாங்க, அதை கொண்டு தண்ணியில் விட்டுறணும்.
அப்ப நம்ம வந்து மூணு விஷயம் பண்ணணும். ஆக்சுவலி பூண்டு எடுத்து வச்சுக்கணும், சர்க்கரை கட்டியா எடுத்து வச்சுக்கணும், ஜீரகம் எடுத்து வச்சுக்கணும். அந்த சர்க்கரை கட்டியை வந்து ஜீரகத்தோட சேர்த்து கட்டி டைப் பண்ணி வச்சுக்கணும்.
வச்சிடும், காலையில் எறும்புக்கு போட்டுறணும்.
எறும்புக்கு போட்டுறணும். அந்த மூணு பூ- பூண்டுல இருக்க பூண்டுல நிறமா இருந்துச்சுன்னா கண்டிப்பா நம்மளுக்கு கண்ணாடி இருக்கு.
கண்டிப்பாக இருக்குது. அதுக்கு என்ன பிராயச்சித்தமோ அதுக்கு உங்கள் ஜோசியர் இருப்பாங்க இல்லையா, அவங்க உங்களுக்குன்னு ஒரு ஜோசியர் இருப்பார்ல, அவர்கிட்ட கேட்டீங்கன்னா அவர் விளக்கம் சொல்லிடுவார்.
இல்ல. ஆமா, அவங்ககிட்ட கேட்டுக்கலாம். இல்லாட்டி நீங்க சொல்லிட்டீங்களே, நீங்க சொல்லிட்டீங்களே பெருங்காயத்தை வச்சு தொடச்சிக்கங்கன்னு சொல்லிட்டீங்க இல்லையா?
அது வீட்டை துடைக்கிறதுக்கு.
ஆமா.
இந்த இது வெளியில போவீங்கல்ல, வீட்டுக்குள்ளே தான் வராது, வெளியில வந்தா அதுக்கு உங்க உங்களுக்குன்னு ஒரு ஜோசியர் இருப்பார், பார்த்துருப்பீங்க.
ம். ஆ. ஆமா, ஆமா.
இல்லை உங்கள் ஊரில் யாருனாலும் சரி, நீங்கள் ஜோசியர் பெரிய ஆள் சின்ன ஆளுன்னெல்லாம் பார்க்கக்கூடாது.
சரி,
எல்லாருக்கும் பஞ்சாங்கம் ஒன்று தான். என்ன இவர் கொஞ்சம் டெவலப்பாக சொல்லுவார், கொஞ்சம் விரிவாக சொல்லுவார், இவர் கொஞ்சம் சுருக்கமாக சொல்லுவார், இவ்வளோதான் இருக்குமே தவிர பஞ்சாங்கத்தோடு மாற்ற முடியாது, கிரகங்களை மாற்ற முடியாது, கோள்களை மாற்ற முடியுமா?
மாத்த முடியாது.
எல்லா ஜோசியருக்கும் எல்லாம் தெரியும். ஆனால் ஒருத்தர் கொஞ்சம் விரிவாக சொல்லுவாங்க, ஒருத்தர் கம்மியாக சொல்லுவாங்க, அவ்வளோதான். அவர்கிட்ட கேட்டிங்கன்னா அதுக்கு என்ன பரிகாரம்னு சொல்லிடுவார்.
அத பண்ணிடலாம்.
அதை பண்ணிட்டீங்கன்னா அந்த இது தீர்த்துரும். அது எப்பவும்.
சூப்பருங்க, சூப்பர் சார்.
இன்னொரு பெரிய விஷயம் உங்களுக்கு தெரியும். இப்போ ஒரு ஏ உங்கள் இதெல்லாம் நீங்கள் மக்களுக்கு சொல்லணும், மக்களுக்கு தெரியணும்.
கண்டிப்பா.
இப்போ ஒரு ஒரு தெருவில் நீங்கள் இருக்கீங்க, அந்த வீட்டில் ஏதோ ஒரு இறப்பு நடந்துடுது, யாரோ ஒருத்தர் வீட்டில், அந்த பொண்ணு பாதிக்கப்படுதா இல்லையா? அப்போ பாதிக்கப்படும் போது அதுக்கு அந்த சடங்கெல்லாம் பண்ணுவாங்க, பார்த்துருக்கீங்களா? கிராமத்தில் இப்போ மாடி வீட்லேயே பத்து வீடு இருக்குது, எந்த வீட்டில் என்ன நடக்குதுன்னு தெரியாது. ஆனால் அந்த சம்பவம் நடந்தது தெரியுமில்ல, அப்போ என்ன செய்யணும் தெரியுமா உங்களுக்கு? மிகப்பெரிய விசேஷம் இது. நிறைய அதெல்லாம் அதுக்கு தான் வீட்டில் பெரியவங்க இருக்கணுங்கிறது. சும்மா பாட்டியெல்லாம் அம்மாலாம் இருக்கிறது விளையாட்டில் அவங்க கேட்டது உங்களுக்கு சொல்லுவாங்க, நீங்கள் கேட்டது உங்கள் பிள்ளைங்களுக்கு சொல்லுவாங்க. மஞ்சள் கொம்பு இருக்குல்ல, தாலி கட்டுற மஞ்சள், அதை வந்து சேலையுடைய முந்தாடியில் முடிஞ்சு வச்சிடணும். என்னங்க, அந்த சடங்கு முடிகிற வரைக்கும் பெண்கள் தன்னோட முந்தாடியில் முடிஞ்சு வச்சுட்டா இந்த மாதிரி மாங்கல்ய பாதிப்பு அவங்க வாழ்க்கையில் வராது.
பெண்கள். ம். சூப்பர். ம்.
அவங்க அங்கே எல்லாம் அழுகிறாங்க, எல்லாம் இது பண்ணாங்க.
ம்.
அந்த அப்போ அந்த தீய தோஷம் போகுது இல்லை, அந்த பொண்ணு கதறும் பதறும் இல்லை.
இப்போ இந்த கண் திருஷ்டின்றப்ப இன்னொரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. இப்ப நம்ம ரோட்ல போறப்ப இந்த மிளகா இதெல்லாம் சுத்தி போட்டிருக்காங்க, தெரியாம தாண்டிட்டோம்னா அதுவும் நம்மளுக்கு
மிதிக்கக்கூடாது, மிதிச்சா தாண்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ம், நம்ம தெரியாம தாண்டிட்டோம்னா
தெரியாம தாண்டக்கூடாது, அதுக்கு தானே வெறுங்காலில் நடக்காதேங்கிறாங்க.
ஆ. ம்.
வெறுங்காலில் நடந்து தாண்டா தான் தாக்கம். பழைய கால சம்பிரதாயமே பார்த்தீங்கன்னா கையில் ஒரு செம்பு வளையம் போட்டிருப்பாங்க, இல்லை காலில் போட்டிருப்பாங்க. கொலுசெல்லாம் போடுறது எதுக்கு இருக்கிறீங்க? அதெல்லாம் ஒரு அக்குப்பஞ்சாரம், அதெல்லாம் ஒரு தோஷத்தை தீர்க்கத்தான். கழுத்தில் மஞ்சள், இடுப்பில் சிகப்பு, காலில் கருப்பு, இந்த மூணு தான் நம்மளை காப்பாற்றுறது. எதுக்கு?
மஞ்சள், சிகப்பு, கருப்பு.
கழுத்தில் மஞ்சள் நூல், இடுப்பில் சிகப்பு நூல், காலில் கருப்பு நூல், இந்த மூணு தான் நம்மளுக்கு கவசம். என்னங்க அது நிறைய பண்ணுவாங்க. பழைய காலத்தில் ஒரு அத்த கால தண்டை போட்டிருப்பாங்க, மெட்டி ஆண்கள் கூட மெட்டி போட்டுக்கலாமே.
ஆமா, ஆமா. போட்டிருக்காங்க.
மெட்டி போடுற காலத்துல இருந்தது. மெட்டி போட்டுதாரில் பெருமாள் அவர்கிட்ட மெட்டியை கண்டு போய் தானே வால்மீகி ராமாயணத்துக்கு வந்தார். அதெல்லாம் கதை, அதெல்லாம் பெரிய வரலாறு.
அப்ப அதுவும் தவறு தான். ரொம்ப நன்றிங்க. நிறைய ஆன்மீக விஷயங்கள் பேசியிருக்கோம். இத பார்க்குற நேயர்களுக்கும் ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட டவுட்ஸ் எல்லாம் இருக்கும். இருந்துச்சுன்னா அவங்க அந்த கொஸ்டின கீழ கமெண்ட்ஸ்ல போட்டாங்கன்னா, இனி வரும் தொடர்கள் எல்லாத்துலயுமேவும் ஆ
என்ன எனக்கு நேரம் இருக்காது, நீங்கள் பார்த்து சொன்னா நான் சொல்லிடுவேன்.
நிச்சயமா. நான் எல்லா கேள்வியும் சொல்லிடுறேங்கய்யா. அது ரிலேட்டடா பேசுறப்ப நேயர்களுக்கும் ரொம்ப எளிதா புரிய ஆரம்பிச்சுருங்கய்யா. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. உங்க பொன்னான நேரத்த செலவழிச்சு, நம்ம நேயர்களுக்கு இவ்வளவு தூரம் விளக்கம் அளித்து ரொம்ப ரொம்ப நன்றி. சுகமே சொல்க.
நேயர்கள் அனைவருக்கும் ஓ ஹோரா மார்த்தாண்டு om ulaganathan பணிவான வணக்கங்கள். மீண்டும் சந்திப்போம்.